அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற மிகவுமே முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, இந்த ஜூலை 31ஆம் தேதிக்குள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நடக்க போகின்ற பல முக்கியமான மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே சிம்ம ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மகம், பூரம், உத்திரம் பாதம் 1 ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுதான் சிம்மராசி. சிம்ம ராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை தனவாக்கு குடும்பஸ்தனத்தில் கேது, கலத்திரஸ்தனத்தில் சனி வக்ர நிலையிலும், அஷ்டமஸ்தனத்தில் ராகு, பாக்கியஸ்தனத்தில் சந்திரன் செவ்வாய், தொழில் ஸ்தனத்தில் குரு, லாபஸ்தனத்தில் சூரியன் சுக்கிரன், அயனசைன போகஸ்தனத்தில் கிரகங்கள் என்று கிரகங்கள் அமைந்திருக்கின்றன. சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சியானது நன்மை தரவில்லை என்றால் கூட செவ்வாய் பெயர்ச்சி மிகவும் சாதகமாகவே இருக்கின்றது. வீடு அல்லது வாகனம் வாங்கும் அமைப்பு ஏற்படும். தாய் வழியில் நல்ல செய்தி கிடைக்கும். வக்கிர சனி பெயர்ச்சி சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமாகவே இருக்கின்றன. சிம்ம ராசிக்கு ஒரு சில கிரகங்கள் நெருக்கடிகளை ஏற்படுத்தினாலும் கூட ஒரு சில கிரகங்களின் சஞ்சாரம் சாதகமாகவே இருக்கின்றன. புதிய மாற்றங்களை எதுவும் மேற்கொள்ளாமல் இருப்பது நல்லது. அதிகமாக உணர்ச்சி வசப்படுவார்கள். குடும்ப உறுப்பினர்கள் மீதான மரியாதையும் அதிகரிக்கும். ராசி அதிபதி சூரியன் விரயஸ்தனத்தில் செல்வதால் தடுமாற்றங்கள் ஏற்படலாம். எங்கிருந்தோ செலவுகள் வரலாம். குடும்பத்தில் விட்டு கொடுத்து போவது நல்லது. குடும்பத்திற்காக வீட்டுக்காக செலவுகள் அல்லது விரயங்கள் ஏற்படலாம். ஆன்மீகத்தில் நாட்டம் செல்லும். பிறர் நலனில் அக்கறை காட்டுவீர்கள். குரு பெயர்ச்சி பெரிய நன்மை தரவில்லை என்றால் கூட செவ்வாய் பெயர்ச்சி மிகவும் சாதகமாகவே இருக்கின்றது. வீடு அல்லது வாகனம் வாங்கும் அமைப்பு ஏற்படும். தாய் வழியில் நல்ல செய்தி கிடைக்கும். பகிர சனி பெயர்ச்சி சிம்ம ராசிக்கு மிகவும் சாதகமாகவே இருக்கின்றது. குடும்பத்திற்கு, உறவினர்களுக்கு, உடன் பிறந்தவர்களுக்கு என்று செலவுகள் அல்லது அவர்களால் ஏதாவது பாதிப்புகள் ஏற்படலாம். முயற்சிகளில் நல்ல பலன் தர தாமதமாகலாம். வீடு, வேலை, குடும்பம் சார்ந்த விஷயங்கள் என்று பெரிய முடிவுகளை இந்த காலத்தில் எடுக்க வேண்டாம். ராசி அதிபதி சூரியன் மறைவு ஸ்தலத்தில் இருப்பதால் எல்லாவற்றிலும் ஏதாவது ஒரு குழப்பமும் தடுமாற்றமும் இருக்கலாம். ஏற்கனவே நீங்கள் செய்து வரும் உத்தியோகம், தொழில், வியாபாரம் என்று எதையுமே மாற்றி நினைக்காதீர்கள். வரும் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளலாம். செவ்வாய் சாதகமாக இருப்பது ரியல் எஸ்டேட், வாகனம், ஆடம்பர பொருட்கள் போன்ற ஒரு சில துறைகளில் இருப்பவர்களுக்கு மிகவும் யோகமானதாக அமையும். உத்தியோகத்தில் இடமாற்றம் அல்லது வேறு நிறுவனத்திற்கு மாறுவது என்ற முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டாம். இருக்கும் வேலையில் கடின உழைப்பு தேவைப்படும். முயற்சி செய்யாமல் நல்ல வாய்ப்புகள் தேடி வந்தால் அதனை ஏற்றுக்கொள்ளுங்கள். அனைத்து விஷயங்களிலுமே பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். தந்தை வழி உறவினர்களால் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படலாம். தந்தையின் உடல் நலனில் கவனம் தேவை. அரசாங்க காரியங்கள் முடிவதில் தாமதம் ஏற்படலாம். மற்றபடி பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. உங்கள் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் பெருமையும் உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். மாத முற்பகுதியில் தாய்மாமன் வகையில் அனுகூலம் உண்டாகும். புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கையும் ஏற்படக்கூடும். தேவையில்லாத சகவாசத்திலிருந்து விடுபடுவீர்கள். நண்பர்களின் உதவி கிடைக்கும். சகோதரர்கள் உதவி கேட்டு தொந்தரவு செய்வார்கள். திருமண பேச்சுவார்த்தையும் சாதகமாக முடியும். ஒரு சிலருக்கு வெளியூர் பயணம் மேற்கொள்ளவும் நேரிடும். ஷேர் மூலம் ஆதாயம் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு எதுவும் இருக்காது. பணியாளர்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். அதிகாரிகளின் ஆதரவும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். ஆனாலும் வேலை போல் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றத்தையும் ஒரு சிலர் பொல்லாப்புகளையும் சந்திக்க நேரிடலாம். பொறுமையுடன் அனுசரித்து போவது நல்லது. தொழிலதிபர்கள் வியாபாரிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். நிறுவனத்தை விரிவுபடுத்தலாம். ஆனால் வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. போட்டியாளர்களை சமாளிக்க கடுமையாக போராட வேண்டியதாக இருக்கும். பெண்களுக்கு குடும்பத்தை நிர்வகிப்பதில் ஒரு சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு எதுவும் இருக்காது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு தற்காலிகமாக இடமாற்றமும் உண்டாகலாம். அடுத்ததாக மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரித்தால் குடும்பத்தில் குழப்பம், வரவில் தடை, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத நிலையை உண்டாக்கினாலும் குரு பகவானின் பார்வையால் இவை அனைத்துமே மாறும். குரு பகவானின் பார்வைகள் 2, 4, 6ஆம் இடங்களுக்கு உண்டாவதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்த நெருக்கடி விலகும், எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும், உங்கள் செல்வாக்கு உயரும். 7ஆம் இடத்தில் சஞ்சரித்து சங்கடங்களை வழங்கிய சனி பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் வாழ்க்கை துணையின் உடல்நிலையும் சீராகும். கூட்டு தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகும். நண்பர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். உங்கள் நிலையில் மாற்றம் ஏற்படும். தைரியமாக செயல்பட தொடங்குவீர்கள். பணவரவு எதிர்பார்த்த அளவில் இருக்கும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். எதிர்ப்பு விலகும். வழக்குகள் சாதகமாகும். ஆரோக்கியமாக செயல்படுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். கடந்த கால சங்கடங்கள் விலகும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். அஷ்டமஸ்தானத்தில் ராகு சஞ்சாரிப்பதால் எந்த ஒரு செயலிலும் ஆசைக்கு இடம் கொடுக்காமல் நேர்மையாக செயல்படுவது அவசியம். விவசாயிகளுக்கு விளைச்சலில் கவனம் தேவைப்படும். சந்திராஷ்டம நாட்கள் ஜூலை 25, 26. அதிர்ஷ்ட நாட்கள் ஜூலை 28, ஆகஸ்ட் 1, 7, 10 மற்றும் 16.
அடுத்ததாக பூரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் சுக்கிரன் மாதம் முழுவதும் நன்மைகளை வழங்கிட இருப்பதால் உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். வரவு அதிகரிக்கும். பொருளாதார நிலை உயரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். ராசிநாதன் விரயஸ்தனத்திலும் குரு பகவான் ஜீவனஸ்தனத்திலும் ராகு அஷ்டமஸ்தனத்திலும் சஞ்சரிப்பதால் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சட்டத்திற்கு உட்பட்டு நேர்மையாக செயல்படுவது நல்லது. இல்லையெனில் உங்கள் மீது நடவடிக்கை பாயலாம் என்றாலும் குருவின் பார்வையால் உங்களுக்கு எச்சரிக்கை ஒலி ஒலிக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை ஏற்படும். பணவரவு மகிழ்ச்சியை கொடுக்கும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலக ஆரம்பிக்கும். இழுபறியாக இருந்த வழக்கும் சாதகமாகும். உடல் நிலையில் இருந்த பாதிப்பு விலகும். சனி வக்ரமடைந்து இருப்பதால் நெருக்கடி விலகும். செல்வாக்கு உயரும். நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். ஜீவனஸ்தனத்தில் செவ்வாய் கேந்திர பலம் பெறுவதால் உங்கள் செயல்களில் வேகம் இருக்கும். தொழில் மீது அக்கறை அதிகரிக்கும். விவசாயம் செழிக்கும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் முன்னேற்றம் அடையும். புதிய முயற்சிகளில் அதிக கவனம் தேவை. அரசியல்வாதிகள் தலைமைக்கு கட்டுப்பட்டு செயல்படுவதால் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடையலாம். மாணவர்களுக்கு படிப்பில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. சந்திராஷ்டம நாட்கள் ஜூலை 26, 27. அதிர்ஷ்ட நாட்கள் ஜூலை 24, 28, ஆகஸ்ட் 6, 10 மற்றும் 15. அடுத்ததாக பாதம் 1 உத்திரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் ராசிநாதன் விரயஸ்தனத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்பாராத செலவு ஏற்படலாம். நீங்கள் ஈடுபடும் ஒவ்வொரு செயலையும் போராடி முடிக்க வேண்டியதாக இருக்கும். நேரத்திற்கு உணவு, உறக்கம் என்பது இல்லாமல் போகலாம். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு நெருக்கடி அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு வேலையில் சங்கடம் ஏற்படலாம். உங்கள் ஜீவன அதிபதி சுக்கிரனின் சஞ்சாரத்தால் பொருளாதார நெருக்கடி விலகும். வரவேண்டிய பணம் வரும். தடைப்பட்டு இருந்த வேலை நடக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். அஷ்டமஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதால் வெளிநாட்டு முயற்சிகளில் தடையும் தாமதமும் ஏற்படலாம். குடும்ப சுக சத்ருஸ்தானங்களுக்கு குருவின் பார்வை உண்டாவதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பணவரவு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். உடல்நிலை சீராகும். எதிர்ப்பை விலகும். வழக்கு விவகாரங்கள் சாதகமாகும். அரசியல்வாதிக்கு இந்த மாதம் சுமாராக தான் இருக்கும். ஒரு சிலர் தலைமையின் கண்டிப்பிற்கு ஆளாவீர்கள். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையலாம். போட்டியாளர்களால் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். நினைத்ததை நினைத்தபடி நடத்தி கொள்வீர்கள். கணவன் மனைவிக்குள் இருந்த நெருக்கடி விலகும். புதிய முயற்சிகளில் யோசித்து செயல்படுவது நல்லது.
மேலும் சந்திராஷ்டம நாட்கள் ஜூலை 27, அதிர்ஷ்ட நாட்கள் ஜூலை 28, ஆகஸ்ட் 1 மற்றும் 10. மேலும் இந்த நாட்களில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு குடும்ப உறவினர்கள், உடன் பிறந்தவர்கள் என்று ஏதாவது செலவுகள் ஏற்படலாம். முயற்சிகளில் நல்ல பலன்கள் தர தாமதமாகலாம். வீடு, வேலை, குடும்பம் சார்ந்த விஷயங்கள் என்று பெரிய முடிவுகளை இந்த காலத்தில் எடுக்க வேண்டாம். ராசி அதிபதி சூரியன் மறைவு ஸ்தானத்தில் இருப்பதால் எல்லாவற்றிலும் ஏதாவது ஒரு குழப்பமும் தடுமாற்றமும் இருக்கலாம். உத்தியோகத்தில் இடமாற்றம் அல்லது வேறு நிறுவனத்திற்கு மாறுவது போன்ற முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டாம். வேலையில் கடினமான உழைப்பு தேவைப்படும். முயற்சி செய்யாமல் நல்ல வாய்ப்புகள் ஏதாவது வந்தால் அதனை ஏற்றுக்கொள்ளுங்கள். மேலும் பரிகாரமாக தினமும் காலையில் நீராடியதும் சூரிய பகவான் வழிபாடு செய்வதும், ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு காலத்தில் பாலபிஷேகம், புதன்கிழமைகளில் பெருமாள் கோவிலில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவது நல்ல பலன்களை கொடுக்கும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.